இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு இந்த வேலையில வந்து கூப்பிட்டு செர்டாங் காவல்துறை வந்து கிறிஸ்மஸ் கொண்டாடி அவங்களுக்குள்ள உள்ள ஹோம்குள்ள உள்ள பொருட்களும் இங்க வச்சிருக்கோம். அதோட எல்லா மக்களையும் சேர்ந்து இந்த இடத்துல பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வயசானவங்க, அதாவது சில பேர் வந்து அவங்களுக்கு வந்து ஃபேமிலி இருக்க இல்லாதவங்க அவங்க ஒண்டியா வந்து இங்க இருக்காங்க. அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு 22ஆம் தேதி டிசம்பர் 2024. எப்பொழுதும் போல செர்டாங் மாவட்டம் காவல்துறை 4 பெரிய பெருநாளுக்கு, அதாவது Hari Raya Puasa, Chinese New Year, Deepavali and Christmas, இந்த 4 பெரிய பெருநாளுக்கும் வந்து ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி இந்த மாதிரி சிஎஸ்ஆர் ப்ரோக்ராம் மாதிரி வந்து செய்வோம். ஸோ இன்னைக்கு ரூமா விக்டரி எல்டர்லி ஹோம்லின் பூச்சோங் வட்டாரத்தில் இருக்கு. ஸோ இங்கே வந்து அவங்க கூட கொண்டாடுறோம் இந்த கிறிஸ்மஸை முன்னிட்டு. இங்கே வந்து ஒரு 70 பேர் இங்கே தங்குறாங்க இந்த எல்டர்லி ஹோம்ல. அதோடு இதே அந்த ரூமா விக்டரி கமிட்டியில வந்து இன்னும் ஒரு 2 இடம் வச்சிருக்காங்க. அதாவது பத்து அப்லாஸ்ல பிள்ளைங்க, அது வந்து பிள்ளைங்க ஒரு 20 பிள்ளைங்க அவங்களும் இன்னைக்கு வந்திருக்காங்க. அதோடு வந்து சிமிஞ்சிங்ல வட்டாரத்துல வந்து அவங்க வந்து ஒரு ரீஹாபிலிட்டேஷன், இந்த ட்ரக் யூசர்ஸ் ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் வந்து இந்த கிறிஸ்டினிட்டியோட கத்து கொடுத்து அவங்கள வந்து நல்ல நடைமுறைக்கு கொண்டு வரதுக்காக அங்க ஒரு மாணவர்களும் இல்ல பிள்ளைங்களும் அங்கேயும் இருக்கிறாங்க அந்த ட்ரக் யூசர்ஸ். ஸோ அவங்களும் இன்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு இந்த வேலையில வந்து கூப்பிட்டு செர்டாங் காவல்துறை வந்து கிறிஸ்மஸ் கொண்டாடி அவங்களுக்குள்ள உள்ள ஹோம்குள்ள உள்ள பொருட்களும் இங்க வச்சிருக்கோம். முக்கிய நம்மளோட கொலபரேஷன் வந்து டச்சிங் லைஃப் கிளப்ஸ்னு இருக்காங்க. இவங்க வந்து எப்பயுமே காவல்துறை, செர்டாங் காவல்துறை கூட வந்து எப்போதும் வந்து கொலபரேட் பண்ணி இந்த ஒரு ஃபங்க்ஷன், அதாவது இந்த 4 பெரிய பெருநாட்கள் நான் சொன்ன மாதிரி வந்து எப்போதும் எங்க கூட சேர்ந்து ஒத்துழைத்து அந்த பொருட்களோ இல்லை பிள்ளைங்களுக்கோ இல்லை எல்டர்லி பீப்புளுக்கு கொடுக்கறத வந்து அவங்க தயார் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நம்மளும் இதே நேரத்தில் அவங்க கூட சேர்ந்து இந்த ஒரு ஆக்டிவிட்டி நம்ம செய்வோம். ஸோ இது செய்யறதுனால வந்து ஒரு உணர்வு, அதாவது இந்த பெருநாள் 4 பெரிய பெருநாள் Malaysia ல இருக்கிறது, அதோட எல்லா மக்களையும் சேர்ந்து இந்த இடத்துல பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வயசானவங்க, அதாவது சில பேர் வந்து அவங்களுக்கு வந்து ஃபேமிலி இல்லாதவங்க அவங்க ஒண்டியா வந்து இங்க இருக்காங்க. ஸோ அதில் வந்து இந்த எல்டர்லி ஹோம் வந்து அதோட மிஸ்டர் லூன்றவர் தான் வந்து இதை வந்து பார்த்துக்கிறாரு. அவரோட ஒரு வாலண்டியர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த வயசானவங்க முதல்ல பேட்டி எடுத்ததுல வந்து ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 90 வயசு கூட இங்க இருக்காங்க. இங்க தங்கி அவங்க பார்த்துக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு உள்ள உள்ள ஹாஸ்பிட்டலோட கேர் எல்லாமும் இவங்க மிஸ்டர் லூன்றவர் எடுத்து செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பார்க்குறப்ப இல்லாதவங்க, குறை இருந்தவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஹோம் நடத்துறது வந்து நம்ம ஆக்சுவலி ரொம்ப ஆதரிக்கணும் இவங்களை. ஸோ மக்களுங்க யாராவது எக்ஸ்ட்ரா அதாவது கொடுக்கணும்னு செய்யணும்னு செய்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஹோம்ல வந்து இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் நம்ம செய்யலாம். ஸோ செர்டாங் காவல்துறை வந்து எப்பயுமே இது ஒரு 3வது வருஷம் நாங்கள் செய்கிறோம். கோவிட் அடுத்தது 3வது வருஷம் செய்கிறோம் நம்ம. ஸோ மற்ற என்ஜிஓ இல்லை தனியார் அவங்க வந்து எங்களுக்கு உதவி செய்யணுக்கும் நாங்கள் வந்து இந்த வேலையில வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோட மேரி கிறிஸ்மஸ் அண்ட் புத்தாண்டு வாழ்த்துக்கள். Thank you.